Hello friends, welcome to Five Stars Alaparaigal. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கம்பு கம்பு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சாதம் செய்ய போகிறோம். இந்த கம்பு கடையில் வாங்கிங்க, ஒரு ரெண்டு மூணு தடவை சுத்தமாக கழுவிடுங்க. கழுவிட்டு இது மாதிரி தண்ணி வடிகட்டுற மாதிரி போட்டுருங்க. இப்போ பாருங்க, நல்லா வணங்கி வளர்ந்துருச்சு. இப்போ இதை என்ன பண்ணலாம், மிக்சியில் போட்டு சும்மா ஒரே ஒரு சுத்துங்க. ஏன் அப்படின்னா இது முள்ளு முன்னால் பாருங்க, அந்த அது முள்ளு மாதிரி நிறையா இருக்கும். அந்த காலத்தில் வந்து உரலை போட்டு இடித்து புடைப்பாங்க. இப்போ நம்மளுக்கு அந்த உரல் எதுவுமே இல்லாதனால என்ன பண்ணலாம்னா, மிக்சியில் போட்டு ஒரே ஒரு சுத்து தாங்க. சுத்துனா அப்படின்னா அந்த மேலே இருக்கிற அந்த அந்த முள்ளு மாதிரி இருக்கெல்லாம் வந்துருங்க. வந்துட்டு நம்ம கழுவிட்டு அப்புறம் நம்ம கம்பு சாதம் செய்யலாம். இப்போ பாருங்க, நான் சுத்தமாக ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஃபில்டர் பண்ணி வச்சுட்டேன். நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ நம்ம இந்த மிக்சியில் போட்டு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி போட்டிருக்கிறேன். இதை கழுவி காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த நம்ம வந்து அப்போ வந்து உரலில் வந்து குத்துவாங்க. இப்போ நம்மளுக்கு அந்த வசதி இல்லாதனால மிக்சியில் போட்டிருக்கிறேன். இப்போ நான் அதை காமி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, ஒரு தடவை கழுவி ஊற்றிட்டேன். இந்த மிக்சியில் நம்ம வந்து அடிச்சுக்கலாம். எப்படி காமிக்கிறேன் உங்களுக்கு, எப்படி இது பண்ணுறேன், எந்த லெவலில் வரணும் அப்படின்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, மிக்சியில் போட்டு, அதாவது காவாசி கம்பு காவாசி இருக்கிற மாதிரி நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. இது வந்து அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் கம்பு எடுத்துருக்குங்க. இதில் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ரெண்டு மடங்கு ரெண்டு டம்ளர் அப்படின்னா நாலு மடங்கு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு இது வந்து குக்கர், சின்ன குக்கர், மினி குக்கர். இதில் வந்து நாலு விசில் இல்லை மூணு விசில் போதுங்க, அவ்வளோதான். ஈஸி, அஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிடுங்க. இப்போ நான் தண்ணி அளந்து ஊற்றலாம், இருங்க பாருங்க. பாருங்க, நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் போடுங்க, அவ்வளோதாங்க. இது விசில் போட்டு ஒரு மூணு விசில் போதுங்க. சாதம் அப்படியே அழகாக வெந்துருங்க வச்சுங்களேன். இப்போ பாருங்க, நம்ம இங்கே இதில் குக்கரில் போட்டோம் இல்லைங்களா, குக்கரில் போட்டுட்டு இந்த ஸ்டேஜ் கொதி வந்தானே இப்போ வந்து மூடி போட்டு விசில் போடுங்க. ஆனால் வந்து அடுப்பு வந்து கம்மி சிம்மில் இருக்கணும், எல்லாம் தேஞ்சிரும். இங்கே பாருங்க, இந்த ஸ்டேஜ் ஓரளவு பாதி மேலே வெந்துருச்சு. இதுக்கு மேலே நீங்கள் விசில் போட்டீங்கன்னா அப்படியே கொல கொல நல்ல சாதம் அப்படியே நல்லா ஆகிடும். அதனால் அது அது அடுப்பை மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. சூப்பர் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், கெட்டி ஆயிடுச்சு. அப்படி நீங்கள் விசில் எடுத்து கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட நம்ம ரெண்டு இது பண்ணணும்னா ரெண்டு நிமிஷம் கெட்டி ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கரண்டில் தண்ணி தொட்டுக்குங்க. தண்ணி தொட்டுட்டு ஒரு பிளேட்டில் பாரு துணி, ஒயிட் துணி பட்டு நல்லா தண்ணி ஈரத்தை இது நினச்சி தட்டில் போட்டுக்குங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு கரண்டி அப்படி இப்படி நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு அப்படியே தண்ணி தொட்டு தொட்டு கரண்டியில் அப்படியே ஒரு உருண்டை எடுத்து எடுத்து போட்டுக்குங்க.
இப்போ பாருங்கள், தட்டில் எடுத்து ஊற்றிட்டேன். பாருங்கள், இவ்வளோ நல்லா நல்லா இதாகிடுச்சு, கெட்டி ஆகிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணேன், ஆறின பிறகு நம்ம எடுத்து ஒரு குண்டாலில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றி வச்சுட்டு நம்மளுக்கு தேவையான ஒரு உருண்டை இல்லை ரெண்டு உருண்டை எடுத்து போட்டுக்கிட்டு, இங்கே பாருங்கள், பழைய சாதம் நான் வந்து ஊற வச்சுருக்கிறேன். இந்த பழைய சாதம் கொஞ்சம் போட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் வச்சுங்களேன். இந்த பழைய சாதத்தை மிக்சியில் போட்டு அது இந்த கம்பங்கூழ் ரெண்டு உருண்டை இல்லை ஒரு உருண்டை உங்களுக்கு தேவையான அளவு. அதுக்கு அடுத்து தயிர், கெட்டி தயிர், அதையும் தண்ணி போட்டு கலந்துக்குங்க. அதுக்கடுத்து வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு. சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதுக்கடுத்து கொத்தமல்லி தண்ணி நறுக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணும்னா வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். அதுவும் அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம், அப்படி செஞ்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு உருண்டை பழைய சாதம், தயிர், சின்ன வெங்காயம், கொத்தமல்லி தழை அண்ட் சால்ட்டு, தேவையான சால்ட்டு, இதை கலந்து மத்தியானம் இதை ரெண்டு தண்ணியில் ஊற போட்டுட்டு ரெண்டு உருண்டை எடுத்து போட்டுட்டு நம்ம உடனே எடுத்து வேண்டாம், கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கட்டும். ஆனால் ஒரு பானையோ இல்லை எடுத்து ரெண்டு உருண்டை போட்டுக்கிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இப்போ நாளைக்கு இது வந்து நாளைக்கு நாளைக்கு பயன்படுத்த போகிறோம் நான் காலையில். அதனால் ரெண்டு உருண்டை மத்தியானத்துக்கு வச்சுக்கிட்டு மீதி எல்லாமே எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி விட்டு ஊற வச்சுருவேங்க. அடுத்து நாளைக்கு காலையில் எழுந்துச்சு ரெண்டு உருண்டை எடுத்து போட்டு தயிர் போட்டு கலந்து குடிச்சிருவோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க, உடம்பு ஹெல்த்தி கூட. அதனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஒன்று பாத்திரத்துலையும் செய்யலாம், குக்கர்லையும் செய்யலாம். நீங்கள் பழைய சாதம் கூட சேர்த்துக்கிட்டா அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. அதனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.